அகிலத்தையே தன் இசையால் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் தம்பி தேவி பிரசாத் அவர்களே எனக்கு வந்து யார் படத்தில் வந்து முதல் முதல் வந்து பவுல்ராஜ் மாஸ்டர் தான் வந்து ஆனா மேலா அம்பாரி என்ற பாடலை நடனம் அமைத்தவர் அம்பாரியிலேயே என்னை உட்கார வச்சு அழகு பார்த்தவர் அப்படிப்பட்டவருடைய திருமகன் தான் சோபி பவுல்ராஜ் அவர் வந்து முதல் முதல் என்னுடைய படத்துக்கு சச்சினுக்கு அவர் தான் இந்த பாடலைக்கு நடனை சமைத்து தந்தார் அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது ஓரிரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தான் நான் ஓரிரு நாள் போயிருப்பேன் அவருடைய உத்வேகமும் உணர்வும் சக கலைஞர்களிடம் கலந்து பேசி அதை பயணித்த விதமும் என்னை ஆட்கொண்டது இந்த படம் வந்து முதல் முதல் வந்து சந்திரசேகர் சார் வந்து எனக்கு இந்த படம் நீங்கள் பண்ணணும் தம்பி வச்சுன்னு சொல்லும்பொழுது நல்ல பீக்கில் இருக்கக்கூடிய தம்பி விஜய் அவர்கள் அவர்கிட்ட வந்து நிறைய கதைகள்லாம் சொல்லும்பொழுது ஒரு தடவை அவருடைய படங்கள்லாம் தொடர்ந்து திருப்பாச்சி மதுரை இந்த மாதிரி படம் வந்திருக்கும்போது ஒரு சின்ன சேஞ்சுக்காக நான் அவர்கிட்ட கலந்து விளையாடும் போது ஜான் மகேந்திரன் ஒரு கதை சொன்னான் தம்பி தான் ஹுஷி மாதிரி இருக்கேன் கலகலன்னு போவோம் கேட்குறீங்களான்னு ஏன் சார் கேட்குறீங்க அனுப்புங்க சார் அப்படின்னு சொல்லி சார் இன்னும் ஜான சார் ஒன் ஹவர்லையே அவர் வந்து அங்கேருந்து எனக்கு ஃபோன் வருது சார் கலகாலகாலம்னு போது சார் இதே பண்ணலாம் சார் அப்படின்ட்டார் இப்படி ஒன்று தேவி ஸ்ரீ பிரசாத் பேர் சொன்னதும் தம்பி விஜய் தான் சோபிய சொன்னதும் விஜய் தான் இப்படி ஒரு ஆக்கிரமித்த ஒரு பா படம் அது இது படம் ரிலீஸ் ஆகும்போது நான் இப்போ போஸ்ட் ஒட்டும் போதே இது வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்து வெளியீடுன்னே நான் விளம்பரப்படுத்திட்டேன் ஸோ சொன்ன சொல்ல அது கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படத்தை அகிலமங்கன்னு திரையிடப்பட்டேன் வாங்கின அத்தனை பேரும் பெரிய லெவலில் சம்பாதிச்சு கிட்டத்தட்ட இரநூறு நாள் கடந்து இந்த படம் வெற்றி அடைஞ்சிது மாதிரி மாறி படத்தை நிறுத்தும்போது போது கூட அன்னை நிறுத்தத்துக்கு மனசு இல்லை பட் கமிட் பண்ணிட்டேன் படம் இரநூறாவது நாம் நிறுத்திற பாரம் கூட ரூபாய் சேர்னேன் அப்படின்னு சொன்னார் இதெல்லாம் வந்து மெட்டி படத்துக்குரிய ஒரு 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 அடித்தளம் என்றது தான் இதை நான் சொல்ல முடியும் அப்படி ப பயணித்த இந்த படம் வந்து ஊட்டியில் தான் நான் நடக்கணும்னு போது ஜீவாம்பா தான் கேமராமேன் அவர் ஜானுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்திருக்கிறார் அப்படிப்பட்டவர் வந்து முதல் முதல் வந்து ஷூட்டிங் வந்து இந்த தான் நடக்குது அதுக்கு முதல் நாள் தான் வந்து சுனாமி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சூழ்நிலை சுலமாக துயரத்தில் தமிழ்நாடே அழந்தது அப்படிப்பட்ட சூழ்நிலை அன்றைக்கு ஒரு நாள் நிறுத்தி மறுநாள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செஞ்சு அந்த படப்பிடிப்பை ஆரம்பித்து வச்சோம் நாலொரு மணியும் பொழுதுவரமும் பிரமாதமாக நடந்தது இங்கே கம்பக்கலவில் செட்டு போட்டு அதனுடைய பேட்ச் ஒர்க்லாம் எடுத்தோம் விஜயன் மாஸ்டர் வந்து ரெண்டு ஃபைட் அந்த படத்தில் பண்ணியிருப்பார் அந்த ரெண்டு ஃபைட்டும் வந்து இதுவரைலாம் அதுவும் ஒரு ஒரு உணர்வையும் ஒரு வெறியும் தூண்டாது ஒரு அழகான ஒரு கவிதையாக தான் அந்த ரெண்டு சண்டை காட்சிகளும் இருக்கும் தேவி பற்றி சொல்லணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பு உழைப்புன்னு உழைக்கிறவர் அப்படிப்பட்டவர் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைத்தது வந்து தொடர்ந்து எனக்கு நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறார் எனக்கு குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக தான் அதை நான் பார்க்குறேன் சமீபத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சோபியும் தேவிசி பிரசாத்தியாக ரெண்டு பேர் நீங்கள் நடிக்கணும் நீ வந்து பாடகனாகவும் அவன் நடன கலைஞராக நடிக்கணுன்னு ஆர்வமாக தூண்டி விட்டான் ஆனால் இன்னாதவர்கள்லாம் அவங்க ரெண்டு பேரும் அந்த அதுக்கு வந்து இன்னும் ஒத்துழைப்பு கொடுக்காதே இருக்காங்க இன்னைக்கு கூட காலையில் பார்க்கும்போது தேவிப்பாயே அடிச்சு பார்த்தா மாதிரி இப்போ கூட ஆசையாக இது அப்படின்னு ஒன்று வந்து நடிக்க வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படிப்பட்ட உணவர்கள் அவர் வந்து ஒரு இசையில் வந்து தனக்கு முன்னோடிகளை வந்து தெய்வீகமாக மணி மதிக்கிறவர் அது ஏஆர் ரஹ்மான் இருந்தாலும் சார் இளையராஜா படத்தையே வந்து அவர் அவர் வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும் அப்படி ஒரு இடத்துல அந்த இடத்துல திரு பூஜை பண்ணியிருக்கார் தொழில் பக்தி உள்ளவர் எந்த நேரமும் சதா தொ தொழிலேயே புதுமையை உண்டாக்கணுன்றவர் இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே அதிக ரேட்டுக்கு போகக்கூடிய ஆடியோ ரைட்ஸு அவருடைய படம் தான் அது முன்னிலையாக எடுத்தது ஒரு சக்சஸ் ஆகி அதுக்கு வந்து ப்ரெஸ் மீட் வைக்கும்போது அதில் ஃபஸ்ட் டைம் நான் இல்லை எல்லாருமே இது ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சச்சின் இந்த இதில் வந்து நான் வாடி வாடி தான் நான் அப்போ கொரியர் பண்ணியிருந்தேன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்கிற வரவேற்பு இருக்கு இல்லையா அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்குது அந்த டைமில் வந்து அந்த இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அதை பயங்கரமாக கொண்டாடினாங்க இருபது வருஷம் கழித்து இப்போ ஜென்சி இல்லையா அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்றாங்கன்ற போது நம்ம என்ன அனுபவிச்சோமோ அதை அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அந்த மோமெண்ட் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுக்கப்புறம் அந்த படம் வந்து பல அந்த படத்தில் வர்ப்புனது பல ஸ்பெஷல் இருக்கு எனக்கு எனக்கு பர்சனலி என்னன்னா வந்து அந்த வீக்ரியேஷன்ஸ்ல வந்து தானசாரோட ப்ரொடக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணது ஏன்னா அப்போ தான் மாசில் என்ன ஒரு வருஷம் இருக்கும் அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன் விஜய் சாரோட அதுக்கு முன்னாடி திருப்பாச்சி பண்ணியிருக்கேன் திருப்பாச்சியில் அதுக்கப்புறம் பண்ண பார்த்தீங்கன்னா ரெண்டாவது படம் இது அப்புறம் வந்து ஜான் சாரோட ஒர்க் பண்ணது அதுக்கப்புறம் நம்ம தேவிசி பிரசாத் சாரோட மியூசிக்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதுக்கப்புறம் தெலுங்கு படம் பண்ண வேண்டியது தானே மிஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் இந்த படம் வந்து அதுவும் பயங்கர பிளாக் பஸ்டர் சாங்ல வந்து பண்ணதா இருக்கட்டும் அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேவரட் வந்து ஜீவா சார் ஜீவா சார் மறைந்த ஜீவா சார் வந்து ஜீவா சார்னா அவரோட பயங்கர ஃபேனு நான் இருக்கும் போதே அவரோட ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்கும் அவர் எப்படி மேக்கிங் பண்ணுவன்றது நான் சொல்லும் போது ஒன்றா அவரோட ஸ்டூடெண்ட் கூட சொல்லணும் அந்த அளவுக்கு அவரோட வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஃபோட்டோகிராஃபி நான் அவரோட வேலை செய்ய போறேன் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதெல்லாம் இப்போ நினைச்சு பார்க்கும்போது பயங்கர ஒரு எவர் கிரீன் மூமெண்ட்டாக இருக்குது அப்புறம் வந்து விஜய் சார் ஆப்வியஸ்லி இன்னைக்கு வந்து அந்த பாட்டு இவ்வளோ சூப்பர் சாங்கு பிளஸ் வந்து நம்ம என்னதான் குறிப்பிட் பண்ணாலும் நம்ம வந்து அது வந்து இன்னைக்கு அந்த ரிசப்ஷன் இருக்கு இல்லையா அதோட வரவேற்புக்கு காரணம் மிக முக்கிய காரணம் வந்து விஜய் சார் தான் அவர் வந்து அவர் தேட்டரில் வரும்போது இல்லை நம்ம என்ன பண்ணாலும் அந்த எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும் அந்த அதை எப்படி கேரி பண்ணிக்கிறதுலாம் வந்து விஜய் சார் அது சான்ஸே கிடையாது அது ரொம்ப சூப்பர் இன்னும் கூட என்ன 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 இப்போ வருத்தமாக அது வந்து என்ன சொல்றது இனிமே இனிமே அது அது வந்து அதுக்கு அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி இல்லை என்ன சொல்றது நிறைய இனி ஹிமேட்டி வந்து அவர் வேற ஒரு பயணத்தை நோக்கி போறாரு ஸோ அவருக்கு ஆல் தி பெஸ்ட் நம்ம வந்து அதை மிஸ் பண்ணுறோமேன்னு நினைக்கும் போதான் கொஞ்சம் ஒரு ஃபீல் இருக்கு பட் அவர் அவருக்கூட கூட நல்ல பயணம் வந்து வெற்றி அடைய வந்த சாருக்கு வாழ்த்துக்கள் கடவுள் எதிரே வந்தது போல முன்னாடி வந்து நின்றாளே குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையை போல என்ன அழகாதே என்ன நினைத்து இதுதான் காதல் என்றாளே ஓ நான் வாழ்க்கையை வந்து இசையோடு தான் கொண்டாடுவேன் அதனால ஒரு கொண்டாடத்தில் இசை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி வேறு என்ன இருக்க முடியும் ஸோ எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல ஏன்னா என்னுடைய ஜேர்னியில் என்னோட இந்த மியூசிக்கல் ஜேர்னியில் சச்சின் ஒரு படம் அப்புறம் சச்சின் இந்த ஆல்பம் வந்து மிக முக்கியமானது ஸோ நான் உலகத்தில் எங்கே போனாலும் உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் யார் என்ன மீட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எங்களுக்கு சொல்கிறது வந்து சார் உங்களோட சச்சின் மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்மூடி பாட்டு சொல்லுவாங்க வாடி வாடி பாட்டு சொல்லுவாங்க அப்படியே லைனில் ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஆல்பம் எல்லா பாட்டும் சொல்லிவிடுவாங்க குண்டுமாங்க இதுன்னு சொல்லி வாபா வா தலைவா வரைக்கும் எல்லா பாட்டும் லைனில் சொல்லிவிடுவாங்க ஸோ சச்சின் இஸ் அண்ட் ஆல்பம் தட் கேன் நாட் பி அவாய்டட் இன் மை என்டர் மியூசிக்கல் ஜேர்னி அண்ட் ஆல்சோ இது இப்போ வரைக்கும் இந்நாள் வரைக்கும் வந்து எந்த கான்செர்ட் நடந்தாலும் அது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும் என்னோடய லைவ் கான்செப்ட்ஸாக இருக்கட்டும் சும்மா ஏதாவது கெஸ்ட்டாக போனப்புறம் கூட இந்த மாதிரி இந்த வாடி நம்ம கண்மூடித்திருக்கும் போதோ இல்லை வாடி வாடியோ பாடாமல் ஸ்டேஜை வந்து இறங்கி விட்டதே இல்லை அந்த அளவுக்கு வந்து இட்ஸ் பிகம் பார்ட் ஆஃப் மை ஜேர்னி ஸோ அதுக்கு வந்து மிக முக்கியமாக ஃபஸ்ட்டு தானு சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தானு சார் என்னோடய பிகினிங் ஆஃப் மை கரியர்லேருந்து வந்து தானு அவர் கூட இன்ஃபேக்ட் அவர் கூட நான் ஒர்க் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சங்கர்தாதி பேசலாம் நான் என்னோட பிகினிங் ஆஃப் மை கரியரில் நான் பண்ண அப்பவே ஃபோன் பண்ணி தம்பி எங்க பார்த்தாலும் உன் பேர் தான் சொல்கிறாங்க அந்த வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்குது நம்ம குடிசீர ஒர்க் பண்ணோம் அந்த கரெக்டாக நான் நான் எப்பவுமே சொன்னேன் அன்றைக்கி மட்டும் ஏதோ ஒரு வேலையை ஹைட்ராபேட் போயிருந்தா அன்றைக்கு தான் தானு சார் ஃபோன் பண்ணியிருந்தார் எப்போ வரமா ஊருக்குனர் வந்த உடனே நம்ம மீட் பண்ணுவோம்னாரு அப்படியே வந்த உடனே மீட் பண்ணோம் அதுக்கப்புறம் தான் சச்சின் படம் நம்ம பண்ணணும்னு சொன்னார் அதுக்கப்புறம் பல படங்கள் நான் வந்து தானு சார் பண்ணியிருக்கேன் எல்லாமே வந்து மியூசிக்கல் பிளாக் பஸ்டர்ஸ் எல்லாத்து வீடு என்னென்னா எல்லாம் இன்னைக்கு பாருங்க தானு சார் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக என்ன இருக்குன்னா இவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க சொன்னார்ல இது என்னமோ நேற்று நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அது என்னன்னா அவர் வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ ரொம்ப நன்றி சார் அதுக்கு பெரிய கைத்தடம் நம்ம கொடுத்து அப்போது எந்த மரியாதையோட எந்த அன்போட மரியாதைங்கிற விட ஒரு அன்போடு பேசுவார் எந்த அன்போடு பேசினாரோ அதே அன்பு தான் இவ்வளோ வருஷமாக கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அது எனக்காக இருக்கட்டும் ஜான் சார்க்கா இருக்கட்டும் ஷோபி சாருக்காக இருக்கட்டும் இன்ஃபேக்ட் அவர் கூட ஒருபாடு ஒர்க் பண்ணோம்னா சார் மறுபடியும் எப்போ சார் நம்ம ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அவளோட காத்திருப்போம் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் இந்த வீக் கிரியேஷன்ஸும் தானு சாரும் இன்னும் பல வெற்றிகள் நான் பல சென்சேஷன்ஸ் கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் வேண்டிக்கிறேன் நான் ரொம்ப ரொம்ப நன்றி தானே சார் சில கம்மி வேர்ட்ஸ்லாம் உங்களை பத்தி சொல்லி முடிக்கவே முடியாது நிறைய பேசணும் உங்களை பத்தி பேசினா ஸோ அவர் சொன்ன மாதிரி அவரோட வீட்டு பிள்ளையாக தான் என்ன பார்ப்பாரு எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் டைரக்டா ஸ்டூடியோ வந்துட்டு தான் சொல்லிட்டு போவார் அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இப்ப ஐ மீன் வேர் ஆல் இந்த டிஜிட்டல் ஹீரோ வேர் வாட்ஸ்ஆப்லயே வந்து கல்யாண பத்திரிகை வாட்ஸ்ஆப்ல அனுப்புற ஒரு காலத்துல அவரே போன் எடுப்பார் இந்த மேனேஜர் போன் பண்றது ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்பல இருந்து நான் பாக்குற மேனேஜர் போன் தானு சார் பேசணும்னு சொல்றாரு இருக்கீங்களா இதெல்லாம் எது இருக்க டேரக்டா என்னமா எங்கமா இருக்க ஒரு வீட்ல ஒரு அப்பா பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவர் அன்பு இருக்கும் அதனால அவர் எங்கே இருக்கேன்னு சொன்னா எப்போ ஃப்ரீயாக சொன்னா இதுவரைக்கும் நான் வந்து இல்லை சார் வேலை இருக்குன்னு சொன்னதே இல்லை ஏன்னா அவரோட அந்த குரல்லே அந்த அன்பு இருக்கும் எகமா இருக்கிற சொல்லுங்க சார் தான் இருக்கேன் அப்படின்னு மீட் பண்ணுவேன் நான் நான் நானே வரேன் அவரே வந்துருவேன் இப்படிதான் சில மா சில மாசங்களுக்கு முன்னாடி தவுனு சார் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஸ்டுடியோ வந்தாரு ஒரு நல்ல செய்தி சொல்லணும் சொருங்க சார்னா இந்த மாதிரி சச்சின் ரீடிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு வரல எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆக்சுவலுக்கு எனக்கு இந்த போஸ்டர் பார்த்தாலும் அந்த அந்த ஞாபகம் வர மாட்டேங்குது இப்போ தேவியை பார்க்கும்போது சரி ஷோபியை பார்க்கும்போது டுவெண்ட்டி இயர்ஸ் உள்ள ஸ்பேன் போயிருக்குன்ற ஞாபகம் இல்லை கொஞ்சம் சில மாதத்துக்கு முன்னாடியே ஆக்சுவலி டான்சர் வந்து எங்கேயாவது பீட் பண்ணுமோ சொல்லுவார் இது மாதிரி வந்து சச்சின் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு நான் கூட சரி ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் போய் பண்ணுவாருன்னு நினச்சேன் நான் அப்புறம் த்ரீனு ஒரு அஃபிஷியல் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் வந்துருச்சு அனௌன்ஸ்மெண்ட் வந்தேன்னு பார்த்தா சரி ஓகே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தேன் ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணார் கீழே கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது ரீ ரிலீஸா இல்லை ஃபர்ஸ்ட் ரிலீஸா சிங்கிளர் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் செகண்டாக ரிலீஸ் பண்ணாரு தேர்ட் ரிலீஸ் பண்ணாரு அப்புறம் ரீசெண்டாக அந்த கிப்ளி ஆட்னு சொல்லி உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்க அது பார்த்தா அந்த குண்டுமாங்க சாங் வந்து அது கிப்ளி ஆட்டில் வந்து அப்டேட் பண்ணி அது ஒரு வருஷன் இது பண்ணாரு இது என்ன இது புதுப்படத்துக்கு கொடுக்குற மாதிரி வந்து பயங்கரமாக கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணார் உண்மை சொல்கிறேன்னு அந்த ட்ரெய்லர் வந்து உங்களோ எல்லோரோடையும் சேர்ந்து நானும் அப்போ தான் பார்த்தேன் அந்த ட்ரைலருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இருபது வருஷமா உள்ள எத்தனை வாட்டி யூடியூப்ல எத்தனை வாட்டி இந்த படத்தை பார்த்தாலும் இந்த தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்தே தீரும்ன்றது ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணது ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெயிலர் அதுக்கு வந்து டான்ஸ் பெரிய தேங்க்ஸ் அந்த பக்கமே போல ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் பண்ணி பண்ணாரு அந்த ட்ரெய்லர் பார்த்த அத்தனை பேருக்கும் இதை கன்ஃபார்ம்டா தேட்டர்ல பார்க்கணும் ஒரு ஓந்துதல் வந்திருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் அனௌன்ஸ் பண்ணாரு தியேட்டர் அனௌன்ஸ் பண்ணா சரி ஓகே தமிழ்நாடு இது அப்படி பரவாயில்ல தமிழ்நாடு ஃபுல்லாக வருது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஹைதராபாடு கேரளா பாம்பே படங்கள் கொஞ்சம் இந்தியா ஃபுல்லாக வருது அதுக்கப்புறம் இல்லாமல் பார்த்தா யூகே தேட்டர் ரிலீஸ்னு வருது யூகே தேட்டர் ரிலீஸ்ட் அப்புறம் யூஸ்எ தேட்டர் ரிலீஸ்ட் அப்புறம் யூஏ தேட்டர் லிஸ்ட்டுன்னு அப்புறம் பார்த்தா ஒரு குளோபல் ரிலீஸ்ன்னு பார்த்தா லைட்டாக இது என்ன இது பயங்கரமாக இருக்குது அப்படின்ட்டு மட்டும் சொன்னேன் நான் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து தேட்டரில் போகும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்கெப்டிக்கலாக இருந்துச்சு இருபது வருஷம் கழிச்சு இன்றைக்கி ஜென்ரேஷன் வேறு மாதிரி படங்கள் பார்த்துட்டு இருக்காங்க இன்டென்ஸ் படங்கள் பார்த்துருக்காங்க எப்படி இருந்துச்சு பண்ண படங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டு ஃபினிஷ் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டம் அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் விஜய் சார் நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் இன்னைக்கு லேட்டஸ்ட் ஷோ வரைக்கும் அவங்க தேட்டர்ல கொண்டாடுறது வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்படி கொண்டாடுறாங்க ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து தன்னுடைய விளம்பரத்துல தன்னுடைய எல்லா இதுலயும் வந்துட்டு ஆடியன்ஸை தேட்டருக்கு கொண்டு வந்தால வந்து டான்ஸோடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கு அதுக்கப்புறம் தேவிசி டிஎஸ்பியோடைய ஒரு குசும்பு இருக்குன்னு ஓ நீங்க இவ்வளவு எல்லாம் பண்ணி ஆடியன்ஸை தேட்டருக்கு வர வச்சு படம் பார்க்க வைக்க போறீங்க இப்ப நான் என்ன சும்மாவான்னு சொல்லிட்டு மொத்த தேட்டரையுமே ஒரு கான்சர்ட் ஹால் மாதிரி டோட்டலா வந்து வைப் பண்ண வச்சு சாங்னா இப்படி தாண்ட நீங்க ரசிக்கணும் ஒருத்தன் தேட்டர்ல வந்து உட்கார கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தனை பேர் ரசிக்கிற மாதிரி வந்து தேட்டரையே கான்சர்டால மாத்தின ஒரு மனுஷன் அப்படின்னா அது டிஎஸ்பி அது நான் சொல்றது வந்துட்டு வெறும் ஒரு குத்துப்பாட்டுக்கோ ஒரு பெப்பி நம்பருக்கு கிடையாதுங்க நீங்க தேட்டர் நிறைய வந்து ரீல்ஸ் ஷார்ட்ஸ் பாத்துருக்கீங்க கண்மூடி திறக்கும் போது சாங்க்கு மொத்த தேட்டரே வந்து ஒரு ப்ரேயர் சாங் மாதிரி வந்து தொடர்ந்து பாடுறத வந்துட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன் ஒரு மெலடி சாங் அதுக்கு வந்து டிஎஸ்பியோடைய ஹேட்ஸ் ஆஃப்